ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
நமஸ்காரம் ரமேஷ் சார்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். உங்க கூட 2 நிமிஷம் எனக்கு பேசணும்.
நன்னா.
இந்த இப்போ ஸ்ரீ ராமாயணத்துல வந்து ஸ்ரீ ராமர் வந்து 5114 BCE பிறந்தார் அப்படின்னு ஜெயஸ்ரீ சாரநாதன் அப்படின்றவர் ரிசர்ச் பண்ணதாகவும், அந்த ரிசர்ச்சில் தானும் பங்கிட்டதாகவும் துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்றார்.
ம்.
துஷ்யந்த் ஸ்ரீதர்ன்றவர் உபன்யாசகர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதை நான் பார்த்தேன். ஆமாம்மா, அதை பார்த்தேன்.
அதை நீங்க பார்த்துருப்பீங்க.
நான் அதை பேசினதை பார்த்தேன்.
அதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இது குறித்து உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்டுட்டு அதை நான் பகிர்ந்து நிறைய பேருடைய அபிப்பிராயத்தை கேட்டு நான் அதை வந்து எல்லார்ட்டும் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா காமன் மேன் வந்து சாதாரண மனிதர்கள் என்ன பண்றா, கன்ஃபியூஸ் ஆகிறா. இதுல யார் சரி யார் தப்புன்னு அவளுக்கு தெரியல. அதனால பல உபன்யாசகர்கள், பல வித்வான்கள், பல ஆச்சாரியர்கள், என்ன போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள் எல்லாருடைய கருத்தையும் நான் பொது வெளியில வைக்கணும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
வாஸ்தவம் தான்,
அதனுடைய அது வச்சாக்கு தான் நம்ம மனுஷாளுக்கும் மக்களுக்கும் எல்லாருக்கும் புரியும் யார் யார் என்ன பண்றாங்கன்னு.
வாஸ்தவம் நிச்சயமா.
அதனால உங்களுடைய கருத்து, முதற்கட்ட கருத்து நீங்க சொல்ல முடியுமா?
அதாவது முதல் கட்ட கருத்து அப்படின்னா, இது வந்து நம்ம பரம்பரை பரம்பரையா நம்ம பெரியவர்கள்லாம் எடுத்து சொன்ன கணக்கெல்லாம் யுக கணக்கு தான்.
ஆமா.
கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்ங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும்.
ம், ம்.
அதோட காலக்கணக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது.
ம், ம்.
தேவ வருஷம்னா என்ன,
ம்.
அந்த தேவ வருஷம் எவ்வளவு சேர்ந்தா பிரம்மா ஒரு பகல், அதெல்லாம் தெரியாது.
ம், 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 ம்.
இந்த அதே சமயத்துல நம்மளுடைய புராணங்கள் சொல்றபடி ஜாக்கிரதையா படிச்சுன்னு வந்தோம்னாக்க,
ம்.
திரேதாயுகத்துல ஸ்ரீ ராம பிரான் அவதாரம் பண்ணி எத்தனையோ ஆயிரம் ஆண்டு தர்ம பரிபாலனம் செய்து வந்தாங்கிறத பார்க்குறோம்.
ம், ம். ஆமா.
இதை ரொம்ப சாதாரணமாக இந்த காலத்துக்கு சொல்ற மாதிரி நான் ஆராய்ச்சி பண்றேன், இப்படி இந்த துல்லியமா நிர்ணயம் பண்றேன் அவருடைய பிறந்த நாள் பிறந்த தேதி அப்படின்னு சொல்றது சர்வ ஜாக்கிரதையா நடந்துக்க வேண்டிய விஷயத்துல ரொம்ப அலட்சியமா நடந்துக்கிறதா எனக்கு படுறது.
ம், ம். ம், ம். சரிதான்.
ஆங்கிலத்துல ஒரு பழமொழி உண்டு, fools tread where wise men keep away அப்படின்னு.
ம், ம். ம். <laughs>
இது ஒரு ட்ரெண்ட் ரொம்ப பார்க்குறோம்.
ம், ம்.
மகாபாரதம் இந்த இவ்வளோ வருஷம் முன்னாடி நடந்தது, அதாவது ரொம்ப குறைச்ச விஷயம், ஒரு 3000 4000 வருஷம்.
ம். ம், ம். ம்.
அப்புறம் ராமாயணம் இந்த வருஷம் அப்படின்னு.
ம், ம்.
அது சொல்றதுக்கு ரொம்ப சர்வஜாகிரதையா வந்து ஆராய்ச்சி பண்ணி புராணங்களை ஒழுங்கா படிச்சு
ம், ம்.
ரொம்ப ஜாக்கிரதையா செய்ய வேண்டிய விஷயம். இதை வந்து நம்ம சர்வசாதாரணமாக செஞ்சிட முடியாது.
ம். ம், ம்.
இதை இந்த உபன்யாசகர்களுக்கு, அதுவும் குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய நவீன உபன்யாசகர்களுக்கு அந்த ட்ரெண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு.
ம், ம்.
துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள்லாம் இள வயசுக்காரர்கள்.
ம்.
நன்றாக விஷயத்தை எடுத்து சொல்லி அதை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் காத்திருக்கும் பொழுது அவர் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா பேசணும்.
ம். ம். ம், ம்.
இதை நான் வந்து அவருக்கு, நான் என்னோட வயசு கூடங்கிறதுனால அவர் சொல்லலை, ஏன்னா வயசுங்கிறது ஒரு தகுதியே கிடையாது.
ம், ம். சரிதான். நம்ம சனாதன தர்மத்துல வயசுக்கு மதிப்பே இல்ல.
வயசுக்கு வந்து ஒரு இது கிடையாது.
ஞானத்துக்கு மட்டும் தான் மதிப்பு.
ஆமா. ஆனா அவர் நிறைய இன்னும் சாதிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
அப்போ இதுதான் இப்படிதான் அப்படின்னு துல்லியமா பேசுறதுக்கு இது சாதாரண விஷயமே கிடையாது.
ம். ம். ம், ம். ம், ம்.
அப்போ எத்தனையோ பெரியவர்கள் சொன்னது தப்புன்னு ஆயிடும் இல்லையா?
ஆமா.
அது எவ்வளவு பெரிய அபச்சாரமான விஷயம்.
ம், ம், ம்.
அப்புறம் அந்த பேசும்போது இன்னொன்று ஒரு அபச்சாரமா பேசுறார்.
ம்.
நான் அந்த ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங்ஸ்லாம் கொடுக்க முடியாது.
ம், ம். ம், ம்.
ராமர் ஹாஸ்பிட்டலில் பிறந்தான்னு யார் சொன்னா எவ்வளோ அபச்சாரமான வார்த்தை.
ம், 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 ம்.
நம்ம சம்பிரதாயத்துக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்.
ம், ம், ம்.
தர்மத்தின் சொரூபமாகிய பெருமான் அவர் அவதாரம் பண்ணி வந்ததே நமக்கு பெரிய பாக்கியம்.
ம். ம், ம், ம்.
பரமாத்மா கீழே இறங்கி வராருன்னா நமக்காக வரார்.
ஆமா.
அது ரொம்ப பக்தி பூர்வமோட ரொம்ப ஜாக்கிரதையா அடியார் வணக்கத்தோட சொல்ல வேண்டிய விஷயங்களை இப்படி அலட்சியமா நான் வந்து இந்த வருஷம் நிர்ணயம் பண்றேன் அப்படின்னு ஒரு 7000 வருஷத்துக்கு கணக்கு சொல்றதுங்கிறது
ம், ம். ம். ம், ம்.
அபச்சாரமான விஷயம், பிதற்றலான விஷயம்.
ம், ம்.
இதுதான் என்னுடைய கருத்து.
ம், ம். சரி. இதுல வந்து இன்னொன்னு அவங்க சொல்றது என்னக்கா, ஆராய்ச்சிகள் நாங்க பண்ணோம். ஆராய்ச்சியினுடைய விளைவு, நாங்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணோம்.
<laughs>
அந்த சாஃப்ட்வேருடைய கணிப்புல வந்து வால்மீகி சொன்னபடி அந்த நட்சத்திரம், திதி எல்லாம் சேர்ற காலத்த நாங்க கணிச்சோம் அந்த சாஃப்ட்வேர வச்சுண்டு. அதனால அது இந்த இந்த 7000 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மாரி ஒரு நிலைமை வந்தது. அப்படின்னு அவர்கள் சொல்றதும், big bang theory, Darwin theory இதெல்லாம் வச்சு ஏதாவது பரிமாண வளர்ச்சி இல்லன்னா குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படின்ற சொல்ற சொற்களும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது, 7000 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல உயிரினங்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் ரிசர்ச்ன்னு சொல்றாங்களே, நீங்க நீங்க வந்து அதாவது நீங்க சொன்னா நெறைய பேர் புரிஞ்சுப்பான்னு நெனைக்கிறேன் நானு. ஏன்னா நான் இதுவரைக்கும் பேசின நெறைய பேரும் சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள். நீங்க வந்து இப்போ நம்ம நம்ம என்ன போல நீங்க என்ன லௌகீகத்துல இருக்கோம் நாமெல்லாம். இந்த இப்ப நான் இப்ப நீங்க உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நன்னா தெரியும்னு எல்லாரும் ஏற்கக்கூடிய விஷயம்.
ஆமா.
ஆனா அது வந்து அப்போ நீங்க வந்து ரிசர்ச் அப்படின்றது அந்த போர்வையில இருக்குது. ரிசர்ச்ன்னா என்ன ரிசர்ச் அப்படின்றத பத்தி உங்களால தெரிஞ்சுனா சொல்ல முடியுமா?
ஆ. இல்ல, இல்ல, இல்ல.
ஆ.
சாதாரண, அதாவது இப்ப வந்து சொல்வார்கள் பைபிள்ல வந்து இவ்வளவு காலத்துலதான் உலகம் தோன்றியது அப்படின்னு. அந்த பைபிளுடைய அந்த ஜெனிசிஸ்ங்கிற சாப்டர்ல இருந்து ஆரம்பிச்சு சில பேர்லாம் கணக்கிட்டு இருக்கிறார்கள்.
ம். சரிதான்.
அப்படி சொல்லும்போது ஒரு 6500 வருஷம் அந்த அதுக்குள்ளாதான் அவங்க சொல்றார்கள்.
ம், ம்.
அதாவது அவர்கள் சொல்கின்ற விஷயத்தை பார்த்தோம் என்றால், அவர்கள் சொல்கின்றபடி இயேசு என்பவர் தோன்றுவதற்கு முன்பாக 4000 சொச்ச வருஷம்தான் உலகம் இருந்தது அப்படின்னு சொல்கிறார்கள்.
ம். ம். ம், ம், ம்.
அதை இன்றைக்கு உலகம் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம், ம்.
காரணம் வந்து அந்த கார்பன் டேட்டிங் அது இதுன்னு எவ்வளவோ லட்சக்கணக்கான வருஷங்கள் போகின்றன கணக்கு.
ஆமா, ஆமா.
உயிரினங்கள்லாம் முன்னாடியே வந்தாச்சு.
ம், ம்.
இப்போ நம்ம இந்து சனாதன தர்மத்துல தான் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருடங்கள் எல்லாம் பேசப்படுகின்றன.
சரிதான்.
மற்ற கலாச்சாரத்துல அவ்வளோ இருக்கான்னு தெரியல.
ம், ம்.
இருக்கலாம், இப்போ இந்த மாயன் போன்ற கலாச்சாரத்துலலாம் இருக்கலாம்.
ம், ம்.
ஆனா இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன்லாம் அவ்வளோ தெரியல, வியக்தமான அப்படி தெரியல.
ம், ம்.
இதுல ஆராய்ச்சிங்கிறது யார் பண்ணா, அந்த ஆராய்ச்சியின் அளவுகோல் என்ன, அந்த ஆராய்ச்சியை வந்து இவர் ஆய்வு செய்ததை யார் மீள் ஆய்வு செய்து இது சரி என்று சொன்னார், அவருடைய தகுதிகள் என்ன, இந்த கேள்வியெல்லாம் எழுவும் இல்லையா?
ம், ம். ம், ம். ம், ம். ஆமா, நிச்சயமா.
ஆமா. ஆனா அது வந்து ஜனங்களுக்கு அது வேண்டியதில்லை. இவர் சொல்லிவிட்டார், இப்ப சரி, இவர் வந்து ராமரை பத்தி பரவசமாக பேசுபவர், அவர் சொன்னா சரியா இருக்கும், அப்படி கொண்டு போயிடுவாங்க ஜனங்க.
ஆ. அப்படியும் இல்லாம இவர் வந்து ரிசர்ச்ன்னு அவர் முதல்ல பேசிட்டார். நான் ரிசர்ச் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டார். ரிசர்ச்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது.
<laughs>
ரிசர்ச்ன்றது ஒரு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணணும்னா, அதுக்கு எவ்வளவு பியர் ரிவ்யூ கமிட்டீஸ் இருக்கு.
தெரியாது தெரியாது. இப்ப
ஒரு அதுக்கு ஒரு அது யுனிவர்சிட்டி இருக்கு. அந்த விஷயம்லாம் கொஞ்சம்
இன்னும் சொல்ல போனா தாயார் லட்சுமி தான் ரிசர்ச்சுக்கே இது தலைவி அப்படிங்கிறார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு மகாகவி.
ஆ. ம். ஆ, ஆ, ஆ.
அவர் என்ன சொல்றார், உண்மையான ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு செல்வத்தை கொடுப்பவர் லட்சுமி அப்படிங்கிறார்.
ஆமா, ஆமா.
ஆய்மனையே அம்புயமாக உறைவாளை தாய்மனை என்று அழைக்கத்தக்கோனாம் என்று அவர் பாடிய திருவிடைமருதூர் உலால பெரிய பிராட்டியை பற்றி அற்புதமா சொல்றார்.
ம், ம், ம். ம். ம், ம்.
இந்த ஆராய்ச்சிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை, அது ஞானத்தை ஒட்டி இருக்கணும்.
ம், ம். ம், ம். இல்ல இந்த காலத்துல ஆராய்ச்சி பண்றாளே, அவன்லாம் ஆராய்ச்சி பண்றச்ச என்ன பண்ணுவா? இப்படிதான் டிவில வந்து சொல்லுவாளா?
அது வந்து லௌகிகமான விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி எல்லாம் பண்றது, இந்த லேபரேட்டரியில பண்றதெல்லாம் வேற.
இல்ல அதுதான் அது கூட இல்ல அந்த ஆராய்ச்சி சொல்லல. அந்த லேபரேட்டரி பேர்ல சொல்லல. இந்த மாரி அறிவியல் ஆராய்ச்சி, வரலாற்று ஆராய்ச்சி பண்றவர்கள்லாம், சும்மா YouTubeல வந்து நாங்க ஆராய்ச்சி பண்ணிட்டோம்னு சொன்னா, அத ஏத்துக்க முடியுமா?
இந்த யூடியூப் பல விஷயத்துல நன்மையா இருக்கு, வாட்ஸ்அப் பல விஷயத்துல நன்மையா இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து பொய், அப்பட்டமான பொய், யூடியூப் பொய் அப்படின்னு மூணு பிரிக்கலாம் போல இருக்கு.
ம். <laughs> ம்.
அப்படி இருக்கு, பிரிக்கலாம் போல இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல சொல்லுவா, பேப்பர்ல வந்துட்டுனா உண்மையம்பா, அதாவது செய்தித்தாளில் வந்துட்டா அது உண்மையா இருக்கும்னு ஜனங்க நம்பிடுவா.
ஆமா, கரெக்ட்டு. ஆமா, ஆமா.
இன்னைக்கு ஒருத்தர் அடிச்சு இதுதான் அப்படின்னு பேசும்போது, ஓஹோ இவ்வளவு துல்லியமா சொல்றாரு அப்படின்னு அவரு. ஏன்னா ஜனங்களுக்கே வந்து they don't want to think, they want to thrive on substituted thoughts.
ம், ம். ஆமா. ஆ.
இன்னொருத்தர் யாராவது யோசனை பண்ணி சொன்னா நம்ம அதை அதுல வந்து ஓட்டின்னு இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ட்ரெண்டு தான் இன்னைக்கு ஜனங்கள்ட்ட.
ம், ம், ம்.
ஜனங்கள்ட்டயே ஆராய்ச்சி புத்தி இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம். பகுத்தறிவு இல்லன்றீங்கோ.
பகுத்தறிவு, எது உண்மை எது பொய் எது வாய்ப்பே இல்லை என்று பகுத்து அறியக்கூடிய அறிவு சுத்தமாக பெரும்பாலான ஜனங்களுக்கு இல்லை.
ம். ம். ம், ம்.
அதான் நம்ம பார்க்குறோம்.
அதுல
இந்து சமய அறநிலையத்துறை விஷயங்கள் எத்தனையோ பார்க்குறோம். <laughs> எத்தனையோ தடவ சொன்னாலும், அந்த அரசு வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து சட்டவிரோதமாக கோவிலிலே ஆக்கிரமித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுன்னு எத்தனா தடவ சொல்லி சட்ட புஸ்தகத்தை எடுத்து சொன்னாலுமே, அது எத்தன வருஷம் நானும் நீங்களும் மாறி மாறி கத்தின்னு இருக்கோம் எல்லா இடத்துலயும்.
<laughs> அது 70 வருஷத்துக்கு மேல சட்ட விரோதமா உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சட்டத்துல இந்த இந்த பிரிவு படி இல்ல, இல்ல, இல்ல. ஈஓ உடைய அப்பாயின்ட்மென்ட்லாம் தப்பு, தப்புன்னு எத்தனையோ சொன்னாலும் அப்பாயின்ட்மென்ட்டே இல்ல.
ஐயோ, அப்பாயின்மெண்ட்டே இல்லை.
அப்பாயின்ட்மென்ட் தப்புன்னு சொன்னாலுமே, இன்னைக்கும் விவாதங்கள்லயும், டிவிலயும் இன்னும் சொல்லப்போனா நேத்திக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு. அந்த வழக்குல நீங்க 2 பேரும் ஒரு ஒரு காஞ்சிபுரம் சம்பந்தப்பட்ட வழக்கு. அந்த வழக்குல வந்து நீங்க பண்றீங்களா? இல்ல இதுதான் வழி. இல்லன்னா HRNC கோவில்ல உற்சவம் நடத்துவாங்கன்னு சொல்றாங்க. இந்து சமய அறநிலையத்துறை உற்சவங்கள நடத்த ஆ.
அது வந்து சட்டத்திலேயே அது மாத்திரம் இல்ல, இந்த மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு சேஷம்மாள் வழக்குல இந்த அறநிலைத்துறை சட்டம் மத விஷயங்களுக்காக ஏற்பட்ட சட்டமே இல்லை என்று ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறது.
ம். ம், ம். ம். அப்போ நீதிமன்றமே அதுக்கு எதுக்கு சொல்ல வந்தேன்னாக்க, நீதிமன்றத்துக்கே இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்துடைய புரிதல் இல்லாமல், கோவிலோட உற்சவத்தை இந்து சமய அறநிலையத்துறை நடத்த வேண்டும் என்று ஆணையிடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே இருக்கும்போது, சாமானிய மக்கள் என்ன பண்ணுவா பாவம்? அதுதான் என்னுடைய வருத்தம்.
அது இங்கதான் ஆராய்ச்சியோட முக்கியத்துவம் ரொம்ப வலுப்பெறுகிறது.
அதனால அதனால
இந்த சாதாரண ஆராய்ச்சி சொல்றோமே, சட்டப்பூர்வமான ஆராய்ச்சி யார் சொல்கிறார்கள்?
ஆமா, ஆமா.
அதாவது நேரா டிவி சேனல்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் விவாதங்களுக்கு வந்து விடுகிறார்கள்.
ம், ம்.
அவர்களுக்கு வந்து அரசியல் நிர்ணய சட்டம் permanent take over of any property, அது ஸ்கூலாக இருக்கட்டும், பப்ளிக் கம்பெனியாக இருக்கட்டும், வங்கியாக இருக்கட்டும், கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பர்மனண்டாக டேக் ஓவர், அதாவது 3 வருஷத்துக்கு மேலே எடுக்க முடியாதுன்னு அரசியல் நிர்ணய சட்டம் அடித்தல் திருத்தல் இல்லாமல் ரொம்ப தெளிவாக சொல்கிறது.
ம், ம். ம்.
அப்படி ஒரு சட்டத்தையே கொண்டு வர முடியாது, அப்படி கொண்டு வந்தாலும் அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்கிறது. ஆனால் அதை மீறி தான் அறநிலைத்துறை சட்டம் இருக்கிறது.
ம், ம், ம்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு 5 நிமிஷம் ஆராய்ச்சி பண்ணால் தெரியக்கூடிய விஷயம்,
ஆமா. இதுக்கே மனுஷாளுக்கு இத புரியறதுக்கே இப்ப யுகம் 10, 10, 10, 20 வருஷமா கதறிண்டு இருக்கோம் நெறைய பேரு.
புரிய மாட்டேங்கிறது. அப்போ ராமாயணங்கிறது சாதாரண விஷயமா? இல்ல, ராமாயணம்ங்கிறது அதாவது ராமாயணம் சேவித்தேன் என்றுதான் சொல்வார்கள்.
கரெக்ட், கரெக்ட்.
ராமாயணம் படித்தேன்னு கூட சொல்ல மாட்டார்கள்.
படிச்சேன்னு கூட சொல்ல மாட்டான். கரெக்ட்.
ராமாயணத்தை பக்தி பூர்வமாக ராமபிரான் திருவருளை முன்னிட்டு, சீதா பிராட்டி திருவருளை முன்னிட்டு பக்தி பூர்வமாக சேவித்து இது நல்லபடியாக அர்த்தமாக வேண்டும் என்று சொல்ல இது படிக்க வேண்டும்.
ம், ம்.
அதை படித்து பெரியவர்களிடம் கற்றுக்கொண்டு அதை பெரியவர்கள் சொன்ன அதே பிரகாரம் எடுத்து சொல்ல வேண்டும் மற்றவர்களுக்கு.
அந்த பிரகாரம். ம், ம்.
இதில் மாறிவிட்டால் நீங்கள் எதற்காகவோ இதை செய்கிறீர்கள், மற்றவர்கள் செய்யாததை செய்ய துணிந்தது நல்ல விஷயமாக இருந்தால் பாராட்டலாம், செய்யக்கூடாத விஷயமாக இருந்தால் கண்டிக்கப்பட வேண்டும்.
ம், ம். ம். ம், ம். ம். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நேரத்த குடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாராயணா, ரொம்ப சந்தோஷம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.